இந்த நிகழ்ச்சி மூலமாக இங்கே வந்திருக்கிற தலைவர்கள்லாம், வேஷ்டி கட்டின தலைவர்கள்லாம் நீங்கள் 10 பேரை உருவாக்கணும். எப்படி முதல்வர் உருவாக்குறாரோ அதே போல் நீங்களும் உருவாக்குனாதான் உனக்கு உன் ஊர்ல மரியாதை. உன் ஊர்ல மரியாதை என்னன்னா நீ ஒரு 10 பேரை உருவாக்கணும். சும்மா சட்டையை போட்டுட்டு வேஷ்டி கட்டிட்டு போயிட்டு அப்படி ஜிம்முக்காரங்க தான் ஒன்றும் முடிய முடியாது. ஆக இப்போ 10 பேராட்சி தலைவர் இங்கே உருவாக்கி இருக்கின்றோம். 10 பேராட்சி தலைவராக நகராட்சி தலைவராக சும்மா நீங்கள் வந்து இப்போ ஒன்று நீங்களாச்சும் வந்து ஒரு தொழில் செய்யணும். இப்போ வந்து கண்காட்சியை பார்க்குறோம். எனக்கு இதில் ஆர்வம். அப்போ அந்த சின்ன வயசில் வேலை இல்லாமல் இருக்கும்போது இது போன்ற ஆர்வங்கள் இருந்த போது எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. எங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்க எனக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் செய்யணும்னு ஆசை. ஆனால் நமக்கு இப்போ வந்து வளர்ந்துட்டோம்னா நேரம் கிடையாது. அதனால் வந்து இப்போ வந்து வேற வழியாக நாங்கள் அரசியலில் வந்து பொலிட்டிக்கலில் கெயின் ஆகிட்டோம். இப்போ இண்டஸ்ட்ரியில் இப்போ செந்தில் இப்போ அவங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க டெவலப் பண்ணுறாங்க, நம்ம பொலிட்டிக்கலாக பண்ணுறோம். வித்தியாசம் தான். பொலிட்டிக்கலில் எப்படி பண்ணுறோமோ சக்ஸஸாக பண்ணுறோமோ அதே போல் இளைஞர்கள் எல்லாரும் பொலிட்டிக்கலில் வர முடியாது. ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு பேராட்சி, ஒரு தலைவர் ஒரு ஆள் தான், இதுக்குமே வராது. ஆக இண்டஸ்ட்ரி முதலாளியாக ஆகலாம். ஆக முதலாளி ஆகுவதற்கு வாய்ப்புகள் இங்கே உங்களுக்கு உருவாக்கப்படுகிறது. இப்போ நம்முடைய தருமபுரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டமாக இருந்தாலும் எனக்கு பார்த்தா இப்போ கணக்கு பார்த்தா குறு நிறுவனங்கள், அது குறு நிறுவனம் பெட்டிகளை தான் சேர்த்து நினைக்கிறேன்.
இல்லைங்க, ஒரு லட்சத்துக்கு என்ன மெஷினரி மோஸ்ட்லி வந்து 1 கோடி
1 லட்சம் அளவுக்கு கிட்டத்தட்ட 69,000. இது கணக்கு கரெக்டு கணக்கு ஒரிஜினல் கணக்கு தான்.
எல்லாம் ஆன்லைன்ல பர்ச்சேஸ்.
ஆன்லைனில் பதிவு பண்ணது கிட்டத்தட்ட 69,730 குறு நிறுவனங்கள் இருக்கிறது. ஆக கிட்டத்தட்ட 70,000 சிறு நிறுவனங்கள், 431 நிறுவனங்கள் இங்கே இருக்கிறது. நடுத்தர நிறுவனங்கள் 13 இருக்கிறது. ஆக மொத்தம் 70,174 பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் இந்த தருமபுரியில் இருக்கும்போது தருமபுரி பின்தங்கிய மாவட்டம் அல்ல, முன்னேறிய மாவட்டம் என்ற நிலையை எட்டுகின்ற அளவுக்கு இப்ப கூடுதலாக சிப்காட் கிட்டத்தட்ட தருமபுரியில் 1733 சிப்காட் ஏக்கர் நிலம் கொண்ட சிப்காட். அதுக்கு இப்போ அறிவிப்பு பல தடைகள் இருந்து இப்போ அந்த தடைகள்லாம் இந்த 3 ஆண்டு காலத்தில் உடைக்கப்பட்டு எல்லா நிறுவனங்களும் இப்போ ரைட் ஆஃப் ராயலாக இப்போ நீங்கள் இப்போ பதிவு பண்ணலாம். இப்போ செந்தில் பதிவு பண்ணாங்கன்னா ஆன்லைனில் பதிவு பண்ணலாம். பண்ணி ஒரு ஏக்கர் நிலம் வேணும், 2 ஏக்கர் வேணும், அவர் தொடங்குகிற நிறுவனத்துக்கு ஒரு நிலம் வேணும் என்று செந்தில் அவர் ஆன்லைனில் பதிவு பண்ணால் இப்போ அவருக்கு ஒதுக்க அலாட் செய்கின்ற நிலை இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கிறது.
ஆக ஓசூர் இப்போது நிரம்பி போச்சு. ஓசூர்ல நிறுவனங்களை ஆரம்பித்து இப்போ நிரம்பி போய் வழிகின்ற நிலைமையில் ஆக வரும்போது தருமபுரி தான் பக்கத்தில் இருக்கு. ஆக அதுக்கு தண்ணீர் வசதி இப்போது அது சாலை வசதி ஆக அதுக்குரிய அமைப்பு இப்போ ஏற்படுத்தப்பட்டு இன்னும் சிப்காட்டை என்னன்னா சிப்காட்டை நிறுவனமானால் நம்ம வந்து அது அவர்களுக்கு என்னென்ன இப்போ லைசன்ஸு டிடிபி உரிமையாக சிங்கிள் விண்டோ மூலமாக அவர்களுக்கு எல்லா சர்டிஃபிகேட்டு வாங்கினா தனியார் வாங்கினா அவன் நாக்கு தொங்கிடும். தனியார் ஒரு கடை இடத்துல இப்போ சிப்காட்டில் இப்போ வாங்கணும், எல்லா டிடிபி வாங்கணும், எல்லா லைசன்ஸும் வாங்கணும். ஆக இந்த சிப்காட்டில் பதிவு பண்ணிவிட்டா நமக்கு எல்லாமே இங்கே அந்த சிப்காட் நிர்வாகம் உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்குது. பால்காரன் கூட இப்போ ஐஸ்கிரீம் கம்பெனியில் இருக்கலாம் இங்கே சிப்காட்டில் பால்காரன் பால் ஆக புளிகாரன் புளி கம்பெனி வைக்கிறோம். இப்போ பெட்ரோல் பங்கு வச்சு பெட்ரோல் நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம். ஆக ஓடுறவங்க தான் சொல்றான், ஓடுறவங்க தான் ஒன்பதாம் சொல்றான் குருமாங்க, நடக்கிற காலம் தான் சீதேவின்னு சொல்லுவோம். இது போல நடந்து இப்போ நிறுவனங்கள் வைக்கும் போது இப்போ முயற்சி, சுய முயற்சி அது வரும்போது சிறு தொழில் செய்யும் பொழுது பெருந்தொழிலாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த மாவட்டத்தில் அதிகமாக ரைஸ் மில்லாம் மாடர்ன் ரைஸ் மில்லுக்கு புளி உடைக்கிற மிஷின் இருக்குது. ஆக இவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்த மாவட்டத்துக்கு வரும்போது இந்த மாவட்டம் முன்னேறிய மாவட்டமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல இந்த அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு செய்யும் போது பெரிய நிறுவனமாக சில இளம் வயதில் அவர்கள் ஆரம்பிக்கும் போது அவர்கள் வயது வேறு வேற தொழில் வளரும். தொழில் பெரிய நிறுவனமாக பெரிய நிறுவனத்தின் ஓனராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த மாவட்டத்து மக்கள் இளைஞர்கள் இப்போ காலையில் இப்போ வந்து காரியமாங்கலத்தில் நாங்கள் ஒரு கட்டிடம் என்ன அறிவுசார் மையம், பல மாணவர்கள் இந்த மாவட்ட மாணவர்கள் பயிலக்கூடிய IAS அவர்கள் இருக்கிறார்கள். இதை படித்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அரசியலில் உள்ள தலைவர்கள் தங்கள் ஊரை சார்ந்த கலைச்செல்வம்னா அவங்க ஊர்ல ஒரு 10 பேர் இளைஞர் ஆட்சி வந்து இந்த கண்காட்சியை பார்க்கணும். இந்த கண்காட்சியை பார்க்கணும். தர்மச்செல்வன் என்ன செய்யணும், அவங்க ஊர்ல இருந்து 10 இளைஞர் ஆட்சி வந்து இந்த கண்காட்சியை பார்த்து என்னென்ன இருக்கிறது. ஆனால் அன்பழகன் இதுதான் கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு வேலை. 10 பேர் நம்முடைய காலத்தில் 10 பேரை வளர்த்துட்டோம் என்ற நிலையை நாம் பெற வேண்டும். அதை இது போன்ற பயிற்சிகளை கண்காட்சிகளை பயன்படுத்துவதன் மூலமாக ஒரு வாய்ப்பு இந்த மாவட்டத்துக்கு ஊர் கூடி தேர்ந்தெடுக்கின்ற முறையில் இந்த தருமபுரி மாவட்டத்தில் பலதரப்பட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சிகள் அமைந்திருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த முயற்சி எடுத்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் செந்தில் மற்ற அனைவருக்கும் பாராட்டியும் வாழ்த்தியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.